Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு என்ன ஏஜ் லிமிட்டு, 9 விதமான பதவிகள் இருக்குது, இதற்கு எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, நான் போன வருஷம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் சூப்பரான ஒரு போஸ்ட்டு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 விதமான போஸ்ட்டு. அதாவது சோப்தார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம் பாயி, தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், வாட்டர்மேனு, சுகாதார பணியாளர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவலர். இந்த மாதிரி போஸ்ட்டுகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதற்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர் Sweeper போஸ்ட்டுக்கு 73 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து தோட்ட பணியாளர் கார்டனர் போஸ்ட்டுக்கு 24, வாட்டர்மேனுக்கு 2, சுகாதார பணியாளருக்கு 49, அதுக்கப்புறம் காவலருக்கு 4 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இதுக்கப்புறம் நான் ஒரு சில வேக்கன்சி சொன்னேன் இல்லையா, அதையுமே வந்து நான் அப்புறம் சொல்கிறேன். இதற்கெல்லாம் ஸ்டார்டிங் சேலரி 15,700 ரூபா கொடுக்குறாங்க. ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா 20,000 உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா, அலோவன்ஸ் எல்லாமே சேர்த்து. ஓகேவா, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் எந்த போஸ்ட்டுங்கனாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் 18 வயசுலேருந்து 37 வயசு வரலும் சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா SC, ST, BC, MBC, DNC, BC முஸ்லீம் எல்லாருக்குமே வந்து 18 வயசுலேருந்து 37. ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 32 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 47 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8th, ஓகேவா, மினிமம் வந்து 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு 12th வரலும் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் நீங்கள் வந்து 8th pass பண்ணியிருந்தாலே போதும். அப்படி மேக்ஸிமமாக 10th படிச்சிருக்கீங்க, 12th படிச்சிருக்கீங்கன்னா 12த்தோட முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12த்துக்கு அப்புறம் நீங்கள் எதுவுமே வந்து படிக்கலை, டிகிரி வந்து முடிக்கலை அப்படின்றவங்களுக்கு தான் வந்து இது அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, சப்போஸ் நீங்கள் வந்து படித்து அதை வந்து மறைச்சிருந்தீங்கன்னா, அது மறைச்சி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மினிமமே வந்து மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா +2 வரல படிச்சிருக்கணும், அதுக்கு மேலே படிச்சிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா, அதாவது டிகிரியோ இல்லை யூஜி டிகிரி, பிஜி டிகிரி எதுவுமே வந்து படிச்சிருக்கக்கூடாது. மேபி டிப்ளமோ ஐடிஐனா 12th ஈக்குவலண்ட்டு தான், அது பிரச்சனை இல்லை. பட் டிகிரி வந்து முடிச்சிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஓகே, இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்க பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம்கெல்லாம் ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு 500 ரூபாய் ஆல்ரெடி இருந்த மாதிரி தான். எஸ்சி, எஸ்டி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஃபீஸும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கும் எந்த விதமான ஃபீஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸாமினேஷன் தானே இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். 65 மார்க்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு 25 மார்க்குக்கு வந்து இருக்கும். அதுக்கடுத்து அடிப்படை அறிவு அது வந்து பார்த்திங்கன்னா 40 மார்க்குக்கு இருக்கும். நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், போன வருஷமே எக்ஸாம் நிறைய பேர் வந்து எழுதியிருப்போம். அதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எக்ஸாம் வரப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், செப்பரேட்டாக வந்து வீடியோ போடுறேன். ஓகேவா, என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இது ஓவரால் தமிழ்நாடு வேகன்சிஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதிலே கம்யூனிட்டி அவங்க கொடுத்துருக்கிற வேகன்சியில் கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா Sweeper போஸ்ட்டுக்கு ஜென்ரல் கேட்டகரி, அதுலேயே பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம், உமனு, அப்புறம் வந்து டெஸ்டியூட் விடோ, பிஎஸ்டிஎம், அதுலேயே ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் தனியாக ஒதுக்கியிருக்காங்க. இதுலேயே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, என்ன ஏதுன்ட்டு. ஓகேவா, ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே இதை பார்த்து கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம், உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்ட்டு. இதை பற்றி செப்பரேட் வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி பார்க்குறதுன்னு தெரில. நான் இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா, இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கு மே 5ஆம் தேதி வரலும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஃபீஸ் பேமெண்ட்டு 6/5/2025 வரலும் பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இன்னொரு நோட்டிஃபிகேஷனை பார்த்துடலாம். ஓகே, நான் இதில் மற்ற போஸ்டெல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது சோப்தாரு, office assistant, resident assistant, room boy. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பாருங்கள், 137 வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. 15,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. அப்புறம் சோப்தாருக்கு 12, வீட்டு உதவியாளருக்கு 87, ரூம் பாய்க்கு 4 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதியுமாவே வந்து 8th தான் வந்து கொடுத்துருக்காங்க இந்த போஸ்ட்டுகளுக்குமே. அதே மாதிரி தான் மேக்ஸிமம் +2 வரலும் படிச்சிருக்கலாம், அதுக்கு மேலே படிச்சிருக்கக்கூடாது அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸு, எக்ஸாம் டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து சேம் தான். ஆனால் இதில் அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு மட்டும் சப்போஸ் உங்ககிட்ட வந்து ஏதாச்சும் ஓட்டுநர் உரிமம், ஓகேவா, எல்எம்வி டிரைவிங் லைசன்ஸ் வச்சுன்னு இருந்தீங்கன்னா அதுக்கு 3 மார்க்ஸ் வந்து கொடுப்பாங்களாம். ஓகேவா, அதுக்கப்புறம் சமையலில் அனுபவ சான்றிதழ் இருக்கிறவங்களுக்கு ஒரு மதிப்பெண் கொடுப்பாங்க. வீட்டு பராமரித்தலில் அனுபவ சான்றிதழ் இருந்தால் அதுக்கு ஒரு மதிப்பெண் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமையும் மார்க்ஸும் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். மே 5ஆம் தேதி வரலும் நல்லாவே வந்து டைம் இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் mhctngovernment.in, இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது ரெண்டு விதமாக வந்து வேகன்சிஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டோட்டல் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. அதில் 5 ஒரு நோட்டிஃபிகேஷன்லையும் 4 ஒரு நோட்டிஃபிகேஷன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, உங்கள் கம்யூனிட்டிக்கு எது சூட்டபுளாக இருக்குது, இதில் வந்து பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து சோப்தார் போஸ்ட்டு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்னில் எவ்வளோ, பிசிக்கு எவ்வளோ, பிசி முஸ்லீமுக்கு எவ்வளோ, எம்பிசிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோன்ட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்களா? இதை பார்த்து நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். ஓகேவா? நம்மளுக்கு நம்ம கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம எவ்வளோ இப்போ வேகன்சிஸ்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம், என்னென்ன போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. மல்டிபிள் போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே நீங்கள் தனித்தனியாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? உங்களுக்கும் சரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம், உங்களுக்கும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி தரேன். அதுக்கு முன்னாடி இந்த PSTM certificate யாருக்காச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஏன்னா முன்னுரிமை வந்து இருக்குது. ஓகேவா? ஆன்லைனில் யாராச்சும் இன்னும் வாங்காமல் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஆஃப்லைனில் நேரில் போய் வாங்கந்து விட்டுருங்க, ஆன்லைனில் வாங்கன்னு அப்டேட் பண்ணணும். ஓகேவா? யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா இப்போ அதுதான் வந்து கேட்குறாங்க மெயினாக. அதனால் வந்து இல்லாதவங்க சொல்லுங்கள், அதையுமே நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து தெரியப்படுத்துங்க. யாருக்காச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு மே 5 வரலும் நல்லா டைம் இருக்குது. யாரும் வந்து அர்ஜென்ட்டு பண்ணாமல் ஒரு 2 நாள் கழித்து கூட அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் நாள் வரலும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சர்வர் ப்ராப்ளம் வருது. ஓகேவா? அதனால் வந்து லாஸ்ட் டைம் வரலும் வெயிட் பண்ணாதீங்க, ஃபஸ்ட்டே வந்து அப்ளை பண்ண பாருங்கள். இன்னும் இதை பற்றின வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். அதாவது இதை பற்றின முன்னோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை பற்றி, அப்புறம் வேகன்சிஸ் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்கல்ல, அதை பற்றி போடுவோம். அப்புறம் ஒர்க்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து போடுவோம். சேலரி எப்படி இருக்கும், இன்க்ரிமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.